லல்லியோட பர்த்டே முடிஞ்ச மறுநாள் பார்வதியும் ஜோதியும் வழக்கம் போல மீட் பண்ணாங்க. அப்ப ஜோதி பார்வதியை பார்த்து இப்படி கேட்டா.
பார்வதி, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. என் ஃப்ரெண்ட்ஸு பர்த்டே பார்ட்டிக்கு வந்த எல்லாருமே குழந்தைக்கு ட்ரெஸ் எங்க வாங்கின, எங்க வாங்கினேன்னு எல்லாரும் மாறி மாறி கேட்டாங்கன்னா பாருங்களேன். நீங்க உங்க பாப்பாக்கு மட்டும் தைக்காம நல்ல ஒரு பொட்டிக்கு வச்சீங்கன்னா நமக்கு உங்களுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல. அதெல்லாம் வைக்கணும்னா கொஞ்சம் பணம் அதிகமா செலவாகும். இப்ப இருக்க நிலைமைக்கு அந்த அளவுக்கு செலவு பண்ணி வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா நீங்க சொன்ன மாதிரி பொட்டிக் ஒன்று வைக்கணும்னு எனக்கும் கொஞ்சம் யோசனை இருந்துகிட்டு தான் இருக்கு. அதை பத்தி நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா நல்ல டைம் கிடைக்கல. இங்க பாருங்க பார்வதி, ஒன்று நினைச்சனா உடனே நடத்தி முடிச்சிடணும். அதை வைக்கணும் நீங்க நினைச்சீங்களே, உடனே அதுக்குரிய ஸ்டெப் எடுங்க. கண்டிப்பா நம்ம நினைச்சா எல்லாத்துலயும் நடக்கும். அதை நம்ம சாதிச்சும் காட்டுவோம். இது மட்டும் இல்ல பார்வதி, உங்களுக்கு நல்ல டேலண்ட். நீங்க ஒரு 2-3 ஃப்ராக் மாதிரி தைச்சி வீட்டு வாசல மாட்டி வச்சா கூட போதும். நம்மளா கூப்பிட வேணாம், கண்டிப்பா ஜனங்க உங்களை தேடி வருவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ்ல வந்தவங்க பாதிக்கு பாதி பேர் என் குழந்தைக்கும் ட்ரெஸ்ஸு இதே மாதிரி தச்சு தர முடியுமான்னு என்கிட்டயே நேத்தே நிறைய பேர் கேட்டாங்க ஃபங்க்ஷன்ல. அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தெரிஞ்சு அப்படியே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க ஒன்றும் இதனால எந்த ஒரு நஷ்டமும் ஆக மாட்டீங்க. கண்டிப்பா இதுல நீங்க பெரிய ஆளா வருவீங்க. சரிங்க ஜோதி, நீங்களும் இவ்வளோ சொல்றீங்க. எனக்கும் ஆல்ரெடி இந்த யோசனை இருந்துச்சு. நான் வீட்டில் அவர்கிட்டயும் அத்தை கிட்ட பேசிட்டு என்ன பண்ணலான்னு நல்ல ஒரு முடிவு எடுக்கிறோம். ஜோதி, எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஐடியா கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks. என்ன பார்வதி, நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். இதுக்கு மேலே நமக்குள்ள thanks இதெல்லாம் எதுக்கு? நீங்க சொல்றதும் கரெக்டு தான். ஃப்ரெண்ட்ஸ்குள்ள thanks அதெல்லாம் இருக்கக்கூடாது தான். சரி, நான் இதை பற்றி வீட்டில் டிஸ்கஷன் பண்ணிட்டு உங்களுக்கு நாளைக்கு வந்து சொல்கிறேன். சொல்லணும். ஆனால் கண்டிப்பாக அது நல்ல விஷயமா தான் இருக்கணும், சரியா? சரிங்க, கண்டிப்பாக நல்ல விஷயமாவே சொல்கிறேன்.
பார்வதி ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவங்க அத்தைக்கிட்டையும் ஆதிக்கிட்டையும் சொன்னான். அதை கேட்ட உடனே ஆதி இப்படி சொன்னான்.
பார்வதி, நிஜமாவே இந்த ஐடியா நல்லா தானே இருக்கு. நமக்கு வர வேலையை செஞ்சுக்கிறதுல தப்பு என்ன இருக்கு சொல்லு? உனக்கு இதை பண்ணலான்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தா கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணு பார்வதி.
ஆமாம் பார்வதி, பண்ணு, நல்லா தான் இருக்கு கேட்குறப்பவே. உனக்கு பூமாரி குட்டியை பார்த்துக்க முடியாதுன்னு நான் யோசித்தினா குழந்தைய நான் பார்த்துக்கிறேன். நீ தைரியமா இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணு. நீ ஆர்டர் வர ட்ரெஸ் எல்லாம் தச்சு கொடு பார்வதி. வீட்டு வேலை, குழந்தைய இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அவங்க உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுறத கேட்ட உடனே பார்வதி அவங்க கிட்ட இப்படி சொன்னான்.
அத்தை, ரொம்ப thanks sir. நீங்க இவ்வளோ சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏங்க, உங்களுக்கு கூட ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ம், அதெல்லாம் இருக்கட்டும் பார்வதி. நீ நெக்ஸ்ட் என்ன பண்ணணுமோ அந்த வேலையை சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணு.
ம், சரிங்க.
இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.